அவ்வளோ காணும்.
அண்ணா இவர் இப்போ பாருங்க நீளமா.
ஹெல்மெட்டை
எங்களுக்கு ஒரு பக்கமும் இடம் இல்லாம தட்டியே விட்டுட்டாங்க.
வியாபாரம் சரியான பிரச்சனை எல்லாம் போகுது.
வாழ்க்கையே பிரச்சனை தானே.
வாழ்க்கையே பிரச்சனை, எல்லாம் விலை கூட விற்கல, கஷ்டம் சரியான.
ஆஹா, பார்த்தீங்கன்னா அந்த தொங்கல் வரைக்கும் ஹோல்சேல்ஸ் கடைகள் தான்.
பொய்யா சொல்லிட்டு
<laughs>
வீடியோ போடுங்க போடுங்க.
அப்பே ரட்டா 100 ரட்டன்னு சொல்லுங்களேன். நீங்க 3 மணிக்கே வந்துடுறதா Market டுக்கு? எப்படி சொல்றது?
ஓ, அப்படித்தானே வரணும். நான் கட்டுற நேரத்துக்கு.
3 மணிக்கு நிக்கிற Market ல இவர் தான் தலைவர்.
இது என்ன இல்லை இது?
ரெண்டு காலும் ஏழாது.
ஆஹா,
இந்த நிலைமையில தான் நான் இருக்கிறேன். இப்போ நான் இப்படி இருந்துக்கிட்டு தான் குடும்பத்தை கொண்டு போகிறோம்.
இதுதான் வச்சுட்டு போனால் மாடு தின்றும், கடை இல்லை.
இதில் பார்த்தீங்கன்னா இல வகையெல்லாம் வச்சிருக்காங்க. இது என்ன பொன்னாங்கானியா அண்ணா? ஹலோ கைஸ், வணக்கம். பின்னால பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு Market வந்து, அதுதான் பார்த்தீங்கன்னா வவுனியான ஹோல்சேல் Market. அந்த Market டை தான் போய் பார்க்குறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டோரத்தில் நிறைய கடைகள் இருக்கு. அந்த கடையிலையும் போய் விலை நிலவரங்கள் எல்லாம் என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி நான் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா மரக்கறிகளை போட்டு அதில் வித்துட்டு வந்துருக்காங்க. இங்கே பக்கம் தான் Market இருக்குது. நாங்கள் தொடர்ந்து போய் எல்லா இடமும் சுற்றி பார்க்கலாம். அண்ணா எல்லாம் ஆயத்தமாகி கொண்டிருக்காரு. இப்போ தான் கடை திறந்துருக்காரு போல. அண்ணா என்ன ப்ரைஸ் வரைக்கும் சொல்லுவீங்களா எல்லாத்துட்டையும்?
என்ன சாமான்? ஓ, பூசணிக்காய் கிலோ 200 ரூபா, தக்காளி கிலோ 250 ரூபா, பீட் 300 ரூபா, ராகு 200 ரூபா, வாழைக்காய் 100 ரூபா.
ஆ ஓகே. எங்கே இந்த மரக்கறி கொண்டு வந்து நீங்கள்? உங்கள் ஏரியா பக்கம் இந்த மரக்கறி வரதா அண்ணா?
சிங்கிள் ஏரியா 200 கொஞ்சம் வரும்,
ஓகே ஓகே.
எல்லா பகுதியும் வரும். விலை தான் மரக்கறியில் வரும். போஞ்சிரம் 400 ரூபா.
வெளி மாவட்டங்கள்லேருந்து என்னென்ன மரக்கறிகள் Vavuniya வுக்கு வர்றது?
வெளி மாவட்டம் கத்தரிக்காய் வரும், தக்காளி வரும், போஞ்சி வரும், ராபு வரும்.
கூடுதலாக எந்த மாவட்டத்தில் கூடுதலான மரக்கறிகள் வர்றது?
கூடுதலாக தம்புல தான்.
Tamil என்ன? Okay okay. அண்ணா உங்கள்கிட்ட என்ன மாதிரியான விலை நிலவரங்கள்லாம் போகுது?
இல்லை பரவாயில்ல. கிழங்கு வெங்காயம் 200 ரூபா, தக்காளி 300 ரூபா, 300 ரூபா, 250 ரூபா, போஞ்சி
இதுதான் Market டில் வந்து இவர் தான் முக்கியமான ஒரு புள்ளி.
என்ன மாதிரி Vavuniya விளைச்சல் எல்லாம் இருக்கு அண்ணா?
எல்லாம் மழைக்கு அழிஞ்சிட்டு தானே. இனி எல்லாம் மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து மறுபடியும் வரணும். அதனால தான் விலை இல்லாட்டி கொஞ்சம் மலிவாக வரும்.
ஆ
பேமெண்ட்டில் சாமான் போட ஜூஸி விடுதில்லை.
ஓகே.
இப்போ இந்த இன்னும் 2-3 நாளில் இப்போ இதுலேயும் போட இல்லை. இப்போ நாங்கள் என்ன சொல்லி செய்கிறது, என்ன உழைக்கிறது, வாழ்க்கையே கஷ்டமாக போகுது.
ஆஹா, வாழ்க்கையே கஷ்டமா போகுது.
ஜூசி ஒரு இடம் தந்தால் இவ்வளோ பேர்த்துக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த பாரம் பேமெண்ட் வழியே போட்டிருக்காங்க. அவங்களுக்கு இல்லை, நாங்கள் இதை செஞ்சால் நடை செஞ்சு உழைக்கிறார்கள் தான் கஷ்டம்.
ஆனா கஷ்டத்துலயும் இஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க என்ன?
என்ன செய்ய போவோம்? பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்க, படிக்கிற பிள்ளைகளை பார்க்கணும், செலவு இருக்கு, என்ன செய்யறது? சரி செய்ய தானே.
அப்ப என்ன மரக்கறியெல்லாம் இதுல என்ன கொண்டு வரீங்க? இல்லாட்டி இங்கேயே வச்சுட்டு போறதா?
எடுத்த வேலையை சரி அடிச்சிடுவோம் பின்னரும். ஏன்னா வைக்கிறதுக்கு இடம் இல்லை, கடை இல்லை தானே. எடுத்த விலையாக இருந்தாலும் நம்ம அடித்து முடிச்சிட்டு தான் போகிறோம். இதான் வச்சுட்டு போனால் மாடு தின்னு, கடை இல்லை, ஓகே இல்லை, வைக்கல.
சரி அண்ணா, சரி ஓகே. அது என்ன Market என்ன அதுல?
அதுதான் ஹோல்சேல் Market.
ஹோல்சேல் என்ன? ஓகே ஓகே, சரியா, நன்றி. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த Market டுக்கு போய் பார்ப்போம். ரோட்டு கரையில வச்சு ஐயா விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்.
நல்ல குள்ளா வந்து போட்டுக்கொண்ட ஆள் இருக்கிறார். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. என்ன டிவி?
என்ன நான் யூடியூப் சேனல் உண்டு டிராவல் 3Dன்னு சொல்லி.
சொல்லுவோம்.
என்ன நடக்குது?
என்ன நடக்குது? நாங்கள் இது நல்லா வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தோம் நிம்மதியா.
ஆ
கம்பி அடிக்க விட்டு இப்போ வியாபாரம் இல்லை. ஒரு 15 பேர் நின்று தொழில் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ 15 பேருக்கும் தொழில் இல்லை. புள்ள குட்டியை காப்பாற்றுறதுக்கு மிச்சம் கஷ்டமா இருக்கு. இப்போ இத்தனை அரசாங்கம் வந்துச்சு, இத்தனை அரசாங்கத்துலேயும் எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சது இல்லை. இந்த அரசாங்கம் வந்ததோட கம்பி அடிச்சு விட்டுட்டாங்க. எனக்கு 2 காலும் ஏலாது. இப்போ 2013ஆம் ஆண்டு எக்ஸ்டேம் பட்டு 2 காலும் ஏலாது.
ஆஹா.
இந்த நிலைமையில தான் நான் இருக்கிறேன். இப்போ நான் இப்படி இருந்துக்கிட்டு தான் குடும்பத்தை கொண்டு போகிறோம். அது எனக்கு ஒரு வேறு உதவிகள் இல்லை. புள்ள குட்டிகள் இல்லை, ஒரு புள்ள தான் இருக்காது. ஒரு புள்ள அவர் அவ்வளோ மனநிலைமையில இல்லை. மனசுக்கும் சரியான வருத்தம், சீனி வருத்தம், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் எல்லா வருத்தமும் இருக்குது. அப்போ அந்த நிலைமையில நாங்கள் இப்படி இருக்கிறோம். எங்களுக்குன்னு ஒரு கடை துண்டை தந்து இந்த அங்கிட்ட அப்படியே ஒரு முன்னுக்கு ஒரு கடை துண்டை தந்து ஒரு கடையை கட்டி தந்தாங்கன்னா நாங்கள் அன்னன்னைக்கு 10-20 ரூபா தேடிட்டு போயிடுவோம். அப்போ அந்த இதுவும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு பக்கமும் இடம் இல்லாமல் தட்டியே விட்டுட்டாங்க. இப்போ இந்த நிலைமையில இருக்கப்ப நாங்கள் எப்படி ஜீவிக்கிறோம்? அப்போ எப்படி நாங்கள் அரசாங்கத்துக்கு நம்பிக்கையாக நாங்கள் அரசாங்கம் இந்த அரசாங்கம் வரணும்னு நம்பிக்கை எவ்வளோ காலம் இத்தனை அரசாங்கம் செஞ்சோம். எங்களுக்கு மற்ற உதவிகள் இல்லை, இந்த உதவி செஞ்சு தந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த உதவி இந்த அரசாங்கம் வந்து இந்த உதவியும் இல்லாமல் ஆக்கியிருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சத்தால போலீஸ்காரங்க வந்து இறக்குவாங்க, யூசியால் வருவாங்க, வந்து அள்ளுங்குவாங்க, சாமான்களை அள்ளிட்டு போயிடுவாங்க. அப்படியே நாங்கள் Market டு கடன் பட்டு பட்டு சாமான் கொஞ்சம் இதை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். இது பெருசாக லாபம்னு இல்லை. முந்தி மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இப்போ எல்லா சாமானும் பயங்கர வேலை.
முதல்ல எவ்வளவு ஐயா உழைப்பீங்க ஒரு நாளைக்கு? இப்ப என்ன மாதிரி?
முதல்ல ஒரு நாளைக்கு ஒரு 5000 ரூபா 6000 ரூபா உழைப்போம். இப்போ ஒரு 1500 ரூபா 1000 ரூபா. அதுவும் உழைக்கிறதுக்கு பயந்து பயந்து தான் உழைக்கணும். அது தேடணும். யூசியால் வந்தால் விரட்டி விட்டுருவாங்க, போலீஸால் வந்து வழக்கு போடுவாங்க. அப்படி நிலைமையில தான் இருந்துட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஐயா Vavuniya எந்த இடம்?
Vavuniya பூந்தோட்டம், மைனா நகர்.
எதுல வாரது?
நான் வார ஆட்டோவில் வருவேன், இல்லாட்டி ஒரு ஆட்டோ ஹயர் பண்ணி வருவேன். ஆட்டோவுக்கு ஹயர் பண்ணால் 400 ரூபா எடுப்பாங்க. எங்களுக்கு
ஓகே
1500 ரூபா கிடைக்கும். இது சாப்பாடெல்லாம் போக ஒரு 1500 ரூபா காசு கிடைக்கும். அதை வச்சுட்டு தான் சீவிச்சுட்டு.
சரி ஐயா.
இந்த கம்பியை எடுத்து விட்டுட்டாங்கன்னா எங்களுக்கு நிம்மதியாக வியாபாரம் செய்யணும். இப்போ நாங்கள் இந்த ரோட்டில் சாமான் போட்டு வாகனம் புலக்குன்னு தான் அந்த கம்பி அடிச்சாங்க.
ஆஹா.
முதல் விட புலக்கா இருக்குது இப்போ இந்த துண்டில் வாகனங்கள் போக வர்றதுக்கு தான் அவ்வளோ பிரச்சனையாக இருக்குது.
ஓகே ஓகே
ஏதோ பார்த்து உதவி ஒன்று செஞ்சு எங்களுக்கு இந்த கம்பி ஒரு சைடை சரி கம்பியை கழட்டி தந்தாங்கன்னா நாங்கள் தொழில் செஞ்சுட்டு பேசாமல் இருந்துருவோம்.
சரி.
அப்படி இல்லாட்டி எங்களுக்குன்னு ஒரு கடை துண்டுகளை தந்தாங்கன்னா இங்கே போட்டு வியாபாரத்தை செஞ்சுட்டு இருப்போம்.
இப்ப கடை வாடகை என்ன ஐயா போகுது?
கடை வாடகைக்கு Market ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. அது உள்ளுக்கு சும்மா வீடு மாதிரி தான் இருக்குது. அது உள்ளுக்கு போயிட்டு கடை எடுத்து செய்யலை, சனம் வராது போகாது அதுக்கு.
ஓகே
அதால இனி எல்லாரும் ரோட்டில் தான் வியாபாரம். அந்த அங்கால இப்போ எங்களுக்கு தான் கம்பி அடிச்சுங்கிட்டு விரட்டி விட்டுருக்காங்க. அங்கிட்டு உள்ளவங்கலாம் சாமான் போட்டுக்கிட்டு நல்லா உட்காந்து வியாபாரம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அந்த உள்ளுக்கு போயிட்டு பாருங்க, ஒருக்கா இப்படியே லைனை பிடிச்சி பாருங்க, உள்ளுக்கு அங்கால ரெண்டு பக்கமும் சாமான் போட்டுருக்காங்க.
ஓகே ஓகே சரி, நன்றி நன்றி ஐயா.
சரி, நன்றி.
பெரிய Market ஒன்று இருக்குது, அது போய் பாவம் என்ன கட்டம் உண்டு.
இந்த இடத்துல பாருங்க மரக்கறிகள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து உள்ளுக்கெல்லாம் பாருங்க, நிறைய பூசணிக்காய் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையா பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. என்ன ஹோல்சேல்ஸா என்ன மாதிரி?
Market தொகை கடை, ஹோல்சேல் Market.
ஓகே, நான் மூட்டை மூட்டை அப்படி தான் கொடுப்பீங்க?
மூடை மூடையாக கொடுப்போம். உடைச்சும் விற்பாங்க. 10 கிலோ 20 கிலோ உடைச்சும் விற்பாங்க.
ஓகே. கூட என்ன ப்ரைஸுக்கு போகுது அண்ணா?
என்ன சாமான்?
பூசணியா? பூசணி என்ன?
பூசணிக்காண்டா நேற்று 100 ரூபா போனுச்சு, இன்றைக்கு 90 ரூபா 80 ரூபா போகுது. நேற்று குறைய வந்தது, இன்றைக்கு நிறைய வந்திருக்கு.
ஓகே, பூசணி என்ன? ஓகே. வாழைக்குள்ளையெல்லாம் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் போகுது?
வாழைக்குள்ள இப்போ நிறைய வருது. இப்போ தேவை வீடு ஒன்றும் இல்லை தானே பெருசாக, அதனால் ஃபங்க்ஷன் ஒன்றும் இல்லை. அதனால் விலை ஒரு 50 ரூபா 60 ரூபா அப்படி தான் போகுது.
ஆஹா.
கதலி வாழைக்குள்ள 60 ரூபா 50 ரூபா போகுது. கப்பல் 200 ரூபா அப்படி போகுது. சில்லறை ரெண்டா ஒரு குலை 2 குலை அப்படி கொடுப்பாங்க, வெட்டி கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. ஆஹா.
ஹோல்சேல் தானே ஃபுல்லாக. இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு கடைக்காரங்க வெட்டி கொடுப்பாங்க.
அண்ணா இந்த இடம் Vavuniya?
Vavuniya Samanankulam
okay okay. எதில் வாரது?
பைக்.
ஓகே அண்ணா, ஓகே சரி. ஓகே. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மரக்கறிகள் இருக்குது பாருங்க. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னம்மா வியாபாரங்கள் போகுது?
வியாபாரம் சரியான பிரச்சனைலாம் போகுது.
வாழ்க்கையே பிரச்சனை தானே?
வாழ்க்கையே பிரச்சனை, எல்லாம் விலை கூட விற்கல, கஷ்டம் சரியான.
ஆஹா, உண்மைதான். அண்ணா அவனு எந்த இடம்?
நான் உறவு தான்.
ஓகே ஓகே. என்ன மரக்கறி மோஸ்ட்லி எடுத்து செய்கிற நீங்கள்?
நான் இந்த மரக்கறிலாம் எடுத்து கொண்டு டெலிவரி பண்ணு. நான் இங்கே ஹோல்சேலாக எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுக்குறாங்க.
ஓகே. வாகனம் வச்சுருக்கிறீங்களா?
வாகனம் இருக்குது.
எவ்வளோத்துக்கு மரக்கறி எடுத்து எவ்வளோத்துக்கு கொண்டு கொடுப்பீங்க?
விலை பிரச்சனையாக கிடக்கு, நீ கொண்டு கொடுத்துட்டு போய்த்துட்டு இருக்கோம். செஞ்சு சொல்ல செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சமாளிச்சிட்டீங்க, பரவாயில்ல.
சமாளிச்சுட்டு ஒரு 1100 200 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு பச்சை மிளகாய் கொண்டு எவ்வளோ கொடுக்குது?
அதான். ம்
கோவா ஒரு கிலோ 300 350 ரூபாய்க்கு கொண்டு எங்கே கொடுக்குது?
ம் ஓகே.
போஞ்சி ஒரு கிலோ 600 ரூபா.
ஹோல்சேல் மரக்கறி எல்லாம் வேணா எந்த மாவட்டங்கள்லேருந்து கூட வாரது?
இங்கே மார்க்கெட்டுக்கு Vavuniya மார்க்கெட்லேருந்து கூடுதலாக வரும், Tamil லேருந்து வரும். Tamil லேருந்து கிழங்கு வெங்காய சாமான் வரும், மிக்க சாமான் இங்கே வரும்.
ஓகே. ஆஹா. விடிய கிழமை நேரத்துக்கு கிளம்புறீங்க சுறுசுறுப்பா?
நானும் நேரத்துக்கு 3 மணிக்கு வர வீட்டை
ஆ.
பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியும். என்ன
வீடியோ போடுங்க.
அப்பயே ரட்டா 100 ரட்டன்னு சொல்லுங்க. நீங்க 3 மணிக்கே வந்துடுறதா மார்க்கெட்டுக்கு? எப்படி சொல்றது?
ஓ, அப்படித்தானே வரணும் Market நேரத்துக்கு.
3 மணிக்கு நிக்கிற Market ல. இவர் தான் தலைவர், இவர் தான் பெரிய
தலைவர் தலைவர். இதை பாருங்க, இலைக்கஞ்சி வித்து கொண்டிருக்கிறாங்க. என்ன இலை ஐயா?
கலந்துருக்கு தம்பி.
காட்டுறீங்களா? இது என்ன இலை?
இது கொவ்வா, பொன்னங்காணி, முருங்கையில், முடக்கத்தான்.
ஆ ஓகே. மற்றது அது இல்லை.
அதில் இல்லை.
சரி தாங்க ஐயா, ஒன்று குடிச்சு பார்ப்போம். எவ்வளோ ஐயா? 100. ஓகே.
வேறு லெவலில் இருக்கு, நல்லா இருக்கு.
இதை விட கதைக்கக்கூடிய ஆளுகளை
என்ன மாதிரி வியாபாரங்கள் போகுது?
இன்றைக்கு கொஞ்சம் குறையாக தான் இருந்தேன், இல்லாட்டி இப்படி இருக்க மாட்டேன்.
ஆ, நல்ல வெயில் அடிச்சா நல்ல வியாபாரம் போகும் என்ன உங்களுக்கு? அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஐயா எவ்வளோ காலமாக வந்து இந்த இலக்கஞ்சி குடிச்சு கொண்டு இருக்கிறீங்க?
ஐயாட குடிக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு வருஷம்.
ஓ ஓகே. நான் சொன்னால் நம்ப மாட்டாங்க, நீங்கள் சொல்லுங்கள் டேஸ்ட்டை பற்றி.
டேஸ்ட் பரவாயில்ல, ஐயாட வீட்டு தயாரிப்பு தானே, அதனால் ஓரளவு பரவாயில்ல, நல்லா செஞ்சு கொண்டு வர.
ஓகே ஐயா, யார் உங்களுக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ணுறது? நீங்கள் தனியாக தான். ஓகே ஐயா, ஓகே ஓகே.
கவனம் காணும்.
அண்ணா
ஹெல்மெட்டை கழட்டு.
இவர் இப்ப பாருங்க, நீளமாக பாருங்க, நீளமாக நீல கலர் ஆவா பாருங்க, நீள.
ஆளு மாலை மாலை வெளியே.
சரி,
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி அண்ணா விலை நிலவரங்கள் போகுது?
விலைன்னா உங்களுக்கு சாதாரணமாக தெரியும். இப்போத்த நிலைமை நீங்கள் நேரடியிலே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். விலைவாசி கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னா 800 ரூபா போகுது. அப்படியே ஒவ்வொரு மரக்கறியை நாங்கள் சுட்டி காட்ட முடியாத என்று அந்தந்த விலை மாதிரி போய்கொண்டிருக்கு.
குறைஞ்சது எல்லா மரக்கறியும் 500 ரூபாய்க்கு மேல.
அதுக்கு எங்களுக்கும் நாங்கள் வியாபாரியான எங்களுக்கும் இதால் பாதிப்பாக இருக்குது. என்னென்னு சொன்னால் விவசாயிகள் அவ்வளோ தூரம் இருந்து நான் நினைக்கிறேன் பல கிராமங்கள்லேருந்து வந்து கொண்டு இருக்கு. அப்போ நாங்களும் அதுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் விற்று கொடுக்கணும். அப்போ அதை வேண்ட வார கஸ்டமர்களும் என்ன விலை கூடான்னு சொல்லி எங்கிட்ட கேட்கணும். அப்போ நாங்களாக இப்போ தயாரித்து கொண்ட விற்கல தானே, அப்போ கொண்டு வரதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் விற்கலாம்.
ம்
அதுக்கு என்ன செய்கிறது? அரசாங்கத்தையும் கூட சொல்லலாது, கால சூழ்நிலைன்னு தான் சொல்லலாம்.
ம்
நெல்லுகள் எல்லாம் இப்போ எவ்வளோ அழிஞ்சிருக்குன்னு இந்த மழையால். ஏண்டா போன வருஷத்தை விட இந்த வருஷம் மழையால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கத்தரிக்காய் வச்சாலும் சரி, கீரை நீங்கள் ஒரு 3 நாளைக்கு முதல் பார்த்தா ஒரு பொடி கீரை வந்து 250 ரூபா. அப்போ நாங்கள் 40 ரூபாய்க்கும் எடுக்காமல் இருந்த கீரை இன்றைக்கு 250 ரூபா விற்கன்னு சொன்னால் இதால்
மயக்க சாப்பாடு 250 ரூபா. ஒரு பிடி கீரை 250 ரூபா, மயக்க சாப்பாடு 250 ரூபா.
மரக்கறி இல்ல.
விவசாயிகளும் பாதிக்கப்பட்டிருக்கு, நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு தான் சொல்லலாம்.
ஓகே அண்ணா, ஓகே, நன்றி நன்றி.
ஓகேண்ணா, நன்றி அண்ணா.
பார்த்தீங்கன்னா அந்த தொங்கல் வரைக்கும் ஹோல்சேல்ஸ் கடைகள் தான் பாருங்க. எங்கள் ஐயா தேங்காய் விற்று கொண்டிருக்கார். எல்லாருமே யோசிப்பீங்க, என்னடா எல்லாத்தின விலையும் சொல்கிறான், தேங்காய் விலை சொல்கிறான் இல்லைன்னு சொல்லி. ஐயா வணக்கம் ஐயா, தேங்காய் விலை என்ன போகுது?
தேங்காய் வந்து 120 ரூபாயிலேருந்து 200 ரூபா மட்டும் போகுது.
சந்தை கூட வந்தால் விலை குறைய சான்ஸ் இருக்கு என்ன?
கூட வந்தால் விலை குறையும்.
ம் ஓகே ஐயா, ஓகே. எவ்வளோ காலம் செய்து கொண்டு வரீங்க?
இது 30 வருஷம் இருக்கிறது.
ஓகே, என்ன மாதிரி பிஸ்னஸ் போகுது? ஓகேயா?
பிஸ்னஸ்கள் குறவு தான் இப்போ.
ம்
சாமான்கள் வரது இல்லை, மரக்கறி எல்லாம் விலை கூட.
வாழ்க்கையே சுகமாக போகுது.
ம்.
ஓகே ஐயா, ஓகே. வா, என்ன பேர் உங்களுக்கு?
என்ன பேர்? ராஜேந்திரன்.
ஆ ஓகே ஐயா. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களை வாழைக்குலைகள் இருக்குது பாருங்க. பாருங்க, ஆக்கெல்லாம் தொடர்ந்து மரக்கறிகளை பார்த்து பார்த்து வாங்கி கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இல வகையெல்லாம் வச்சுருக்காங்க. இது என்ன பொன்னாங்கானியா அண்ணா?
ஆ பண்ணாங்க
என்ன ப்ரைஸ் போகுது இன்றைக்கு? இப்படி
அது எப்படி 40 ரூபா ஹோல்சேல்.
வெளியால் எவ்வளோ இருக்குண்ணா விற்கிறாங்க?
அது தெரியாது, நீ கொண்டு போகிறாங்க என்ன விலைக்கிறாங்கன்னு தெரியாது.
ஆ ஓகே.
60 ரூபா 50 ரூபா விற்பாங்க.
ஆஹா, கிழங்கு எவ்வளோ போகுது?
கிழங்கு என்ன விலை தெரியாது. அவர் இன்னொருத்தர் தான் வச்சுட்டு போனவர்.
ஆ ஓகே ஓகே.
அது 20 15 ரூபா போகும்.
15 ரூபா அப்படி வருமே. ஓகே. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குகள் எல்லாம் இருக்குது பாருங்க.
அப்புறம் இங்கே தக்காளி இப்படி பார்த்தீங்கன்னா அனைத்து பொருட்களும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல்ஸுக்கு வச்சுருக்கிறாங்க. ஒரு அண்ணா வந்து பார்த்து கொண்டிருக்க மரக்கறிகளை இதில் அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தலைவர் இப்போவும் கிலோ 200 அப்படி போகுது.
ஓ,
எத்தனை கிலோவுக்கு மேலே எடுத்தா ஐயா ஹோல்சேல்ஸுக்கு தருவாங்க?
2 கிலோ 3 கிலோ.
2 கிலோ 3 கிலோவுக்கு மேலே எடுக்கணும் என்ன? Okay okay. நீங்கள் என்ன தேவைக்கு வாங்க வந்து நீங்கள்?
நான் சில்லறை கடைக்கு.
ஆ, கடை வச்சிருக்கிறீங்க.
ஓ,
ஓகே. இங்கே 200 அப்படி வாங்கி கொண்டு போய் அங்கே எவ்வளோ கொடுப்பீங்க?
240 ரூபாய் இப்போ.
எத்தனை கிலோ வாங்கிட்டு போவீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு 3 கிலோ.
எத்தனை நாளைக்கு வருவீங்க?
தினமும் வர்றது. கொண்டு விற்றுட்டு விற்றுட்டு காசு ஆனால் எங்களாவது எடுத்துகிட்டு தினம் தினமும் வாங்கிக்கிறது.
ஆ, ஓகே அண்ணா. ஓகே. எந்த இடம்?
தோணிக்கல்.
ஆ, இங்கேருந்து காவி கொண்டு போகணும்.
ஓ,
ஓகே அண்ணா. ஓகே. எதில் காவற நீங்கள்?
பைக்கில் தான் போகிறது.
ஓகே, சரி அண்ணா. சரி, ஓகே, நன்றி.
ஓகே.
ஓகே எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்புறேன். யாருக்காச்சும் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Okay, bye bye, tata, see you.